Jothidam sini channel வழியாக பார்த்து வரும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட பதிவில் பிருகு சக்கர சைக்கிள் பத்ததி முறை அடிப்படை பற்றி விளக்க உள்ளேன். அதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது பிருகு சக்கர சைக்கிள் முறையில் ஒவ்வொரு பன்னிரண்டு வருடத்திற்கும் ஒவ்வொரு கிரகமும் ஆளும் ஒவ்வொரு ராசி கட்டத்தை, அதை எப்படி என்பதை விளக்கமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இப்பொழுது பலன்கள் நாம் எப்படி பார்க்கலாம்? பிருகு சக்கர சைக்கிள் பத்ததி முறை ஓ பன்னிரெண்டு வருடங்களுக்கு முதலில் எந்த கிரகம் ஆளுகிறதோ அதை ஒவ்வொரு கட்டத்தில் இருந்து பலன் எடுக்க வேண்டும். முதல் கட்டத்திற்கு இரண்டாம் கட்டம், மூணாம் கட்டத்தை ஆள்கிறது என்பதாக பன்னிரெண்டு கட்டத்தையும் ஆளும். முதலில் முதலில் ஆளுகின்ற கிரகம் எது என்ப எந்த கட்டத்தில் இருந்து ஆரம்பிக்கிறது என்றால், நாம் பிறந்த லக்னம் முதலில் முதல் வயது, இரண்டாம் கட்டம் இரண்டாம் வயது, மூன்றாம் கட்டம் அதே கிரகம்தான். மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டம் நாலாவது வருடத்தில், ஐந்தாம் வருடத்தில் ஐந்தாவது கட்டத்தை ஆளும். இது போன்ற எந்த கிரகம் பனிரெண்டு வருடங்களுக்கு முதலில் ஆளுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் சந்திர பகவான் லக்னத்தை முதல் எண்ணிக்கொள்ளுங்கள். சந்திரன் முதலில் முதல் ஆரம்பிக்கும் லக்னத்திற்கு பன்னிரெண்டு வீட்டுக்கும் பன்னிரெண்டு வருடங்கள் ஒரு வயது முதல். அடுத்து பன்னிரெண்டு முதல் முடிந்ததும் பதிமூணு முதல் இருபத்தி நாலு வரை புதன் ஆரம்பிக்கும். புதன் பன்னிரெண்டு வருடம் அப்படியே கூட்டிக் கொண்டு இருபத்தி நாலு வரை. அதற்கு அடுத்து சுக்கிரன் மூன்றாவதாக இருபத்தி நாலு முடிந்ததும் இருபத்து ஐந்து வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரை. அடுத்து நாலாவது சுற்றை பார்ப்போம். நாலாவது சுற்றில் சூரியன் சூரியன் நின்ற வீட்டிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். பனிரெண்டு வருடத்துக்கு முப்பத்தேழு முதல் நாற்பத்தெட்டு வரை. ஐந்தாவது சுற்று செவ்வாய். செவ்வாயிலிருந்து என்ன வேண்டும்? பனிரெண்டு வருடம்.
நாற்பத்தி ஒம்பது முதல் அறுபது வயது வரை. அடுத்து ஆறாவது குருவிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். பன்னிரெண்டு வருடம் அறுபத்தி ஒன்று முதல் எழுபத்தி ஒன்று வரை. ஏழாவது சுற்று எழுபத்தி சனி நின்ற வீட்டிலிருந்து எழுபத்தி மூணு முதல் எண்பது வரை பார்க்க வேண்டும். அடுத்து எட்டாவது சுற்று என்பது ராகு நின்ற இடத்திலிருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டு வருடம் எண்பத்தி ஐந்து வந்து அறுபது வரை பார்க்க வேண்டும். இவ்வாறு நாம் ஒவ்வொரு சுற்றையும் பார்க்க வேண்டும். இவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது முதலில் ஆளும் கிரகம் சந்திரன், சந்திரனுக்கு அடுத்தது புதன், புதனுக்கு அடுத்தது சுக்கிரன், சுக்கிரன் அடுத்தது சூரியன், சூரியனுக்கு அடுத்தது செவ்வாய், செவ்வாய் அடுத்து குரு, குரு அடுத்து சனி, சனி அடுத்து ராகு, ராகு அடுத்து கேது. இவ்வாறு கிரகங்கள் வரிசையாக பிறந்த லக்னம் முதல் பன்னிரெண்டு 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 வருடங்களாக அந்த கிரகம் நின்ற இடத்திலிருந்து நடத்தும். அதை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். கிரகம் நின்ற இடத்திலிருந்து கூட்டிக் கொள்ள வேண்டும். இப்போ இது சந்திரன் எந்த ராசியில் பிறந்தார் என்பது எனக்கு தெரியும். சந்திரன் எங்கிருக்கிறார் அதிலிருந்து கூட்டிக் கொள்ள வேண்டும். இந்த பன்னிரண்டு வருடமும் சந்திரனுக்கு உட்பட்டு திசை நடத்தும். ஒவ்வொரு ராசியிலும் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகமும் தொடர்பு கொண்டு சந்திரனும் தொடர்பு கொண்டு கால நிர்ணயத்துடன் சரியாக வேலை செய்யும். ஒவ்வொரு கிரகம் சந்திரன் ஒவ்வொரு ராசி கட்டையிலும் பன்னிரெண்டு வருடமாக போகும்போது எந்த ராசி கட்டத்தில் எந்த கிரகங்களும் சேருகிறதோ அந்த கிரகத்துவமும் சந்திரனும் சேர்ந்து அந்த ராசி கட்டத்தை வழி நடத்தும். இவ்வாறாக சந்திரன் பன்னிரெண்டு வயது வரை அவர் தன்னுடைய காரகத்தை நடத்துவார். அடுத்து புதன் கிரகம். புதன் கிரகம் பதிமூணு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரை பன்னிரெண்டு வருடங்கள் புதன் ஆளும் அந்த ஜாதக கட்டத்தை. புதன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறார் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அந்த ராசி கட்டத்தில் இருந்து பதிமூணு வயது என்று ஆரம்பிக்க வேண்டும். புதன் நின்ற இடம் பதிமூணு, அதுக்கு அடுத்த கட்டம் பதினாலு, பாஞ்சு என்று இருபத்தி நாலு வயது வரை ஒவ்வொரு கட்டத்திலும் புதன் நின்று அதற்கு தேவையான பலன்கள் நடத்தி கொண்டு வருவார். புதன் எந்த ராசி கட்டத்தில் எந்த கிரகங்களுடன் சேருகிறதோ அந்த கிரகத்திற்கு ஏற்றார் போலும், அந் புதன் மீது எந்த கோச்சார கிரகங்கள் செல்கிறதோ அந்த பலன் மூலமும் பலன்கள் நடக்கும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புதன் இருபத்தி நாலு வயது வரை நடத்தும். அதற்கு அடுத்து அதற்கு அடுத்து இருபத்தஞ்சி வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரை சுக்கிரன் மூன்றாவது சுற்றாக நடத்தும். சுக்கிரன் நின்ற இடத்திலிருந்து பார்க்க வேண்டும். சுக்கிரன் நின்ற இடத்திலிருந்து இருபத்தஞ்சி வயது ஆரம்பம் என்று கூட்டிக் கொள்ளுங்கள். முப்பத்தி ஆறு வயது வரை பன்னிரெண்டு ராசி கட்டையும் கூட்டிக் கொள்ள வேண்டும். இப்போது முப்பதாவது வயதில் என்ன நடக்கிறது என்றால், சுக்கிரன் இருபத்தஞ்சாம் வயதில் சுக்கிரன் எந்த கட்டத்தில் ஆரம்பிக்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதிலிருந்து ஐந்து கூட்டினால் சுக்கிரன் தற்போது எந்த ராசி கட்டத்தில் பனிரெண்டு ராசியில் பயணம் செய்கிறார் என்பதை புரிந்து கொண்டும், அந்த நேரத்தில் தற்போது உள்ள கோச்சார கிரகங்களை பார்த்தும் நாம் பலன் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொரு ராசி கட்டத்தையும் பார்த்து கிரகங்கள் ஆதிக்கம் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் என்ன கிரகம் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதையும் புரிந்து மூன்றாவது சுற்றில் சுக்கிர பகவான் என்பதை அறிந்து பலன் சொல்ல வேண்டும். அடுத்து நான்காவது சுற்று. நான்காவது சுற்று சூரியன்.
நான்காவது சுற்று.
சூரியன் நின்ற இடத்திலிருந்து கூட்டிக் கொள்ள வேண்டும். சூரியன் நின்ற இடத்திலிருந்து முப்பத்தேழு வயது முதல் நாற்பத்தி எட்டாவது வயது வரை சூரியன் நான்காவது சுற்றில் ராசி கட்டத்தை ஆளும். ஆதலால் சூரியன் எந்த வயதில் எந்த ராசி கட்டத்தில் அமைந்துள்ளது என்பதை முப்பத்தி ஏழு வயதிலிருந்து நாற்பத்தி எட்டு வயது வரை நாம் தெரிந்து கொண்டு அந்த ராசி கட்டத்தில் எந்த கிரகம் செல்கிறது, பிறக்கும்போது எந்த கிரகம் இருக்கிறது என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து நாம் பலன் சொல்ல வேண்டும். அடுத்து சூரியனுக்கு அடுத்து செவ்வாய் பகவான். செவ்வாய் இருந்த இடத்திலிருந்து பிறக்கும் ஜாதகத்தில் செவ்வாய் நின்ற இடத்திலிருந்து நாற்பத்தி ஒம்பது என்று கூட்டிக் கொள்ள வேண்டும். நாற்பத்தி ஒம்பது என்று கூட்டிக் கொண்டு பனிரெண்டு வருடங்களை கூட்டினால் அறுபது வயது வரை. இந்த அறுபது வயது வரை செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசி கட்டிலும் என்று நடத்துவார். அதில் சேர்ந்துள்ள கிரகங்களை பொறுத்து பலன்கள் நடக்கும். அதற்கு அறுபது வயது அடுத்து குரு ஆறாவது சுற்றாக வருவார். குரு அறுபத்தி ஓரு வயது முதல் எழுபத்தி ரெண்டு வயது வரை அவர் ஆதிக்கத்தை செலுத்துவார் ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும். அந்த ராசி கட்டத்தில் எந்த கிரகங்கள் இருக்கிறது, சனி பகவான் மீது செல்கிறாரா, செவ்வாய் மீது செல்கிறாரா என்பதையெல்லாம் பார்த்து புரிந்து கொண்டு பலன் அறிந்து கொள்ளலாம். அடுத்து சனி பகவான். சனி பகவான் எழுபத்தி மூணு வயது முதல் எண்பத்தி நாலு வயது வரை ஒவ்வொரு ராசி கட்டம் ஏழாவது சுற்றில் நடத்துவார்.
இந்த சனி பகவான் எந்த ராசி கட்டத்தில் செல்கிறாரோ அதற்கேற்ற பலன்கள் நடக்கும். அடுத்து ராகு பகவான் எட்டாவது சுற்று எண்பத்தி அஞ்சு வயது முதல் தொண்ணூற்றி ஆறு வயது வரை ராகு பகவான் பன்னிரெண்டு ராசி கட்டத்தையும் வழி நடத்துவார். ஒன்பதாவது சுற்று கேது தொண்ணூற்றி ஏழு வயது முதல் நூற்றி எட்டு வயது வரை ஒன்பதாவது சுற்றாக கேது பகவான் பன்னிரெண்டு ராசி கட்டத்தையும் வழி நடத்துவார். அதற்கு ஏற்ற பலன்கள் நடக்கும். இவ்வாறு பிருகு சக்கர சைக்கிள் பத்ததி முறை அடிப்படை ஒவ்வொரு பன்னிரெண்டு வருடம் எந்தெந்த கிரகங்கள் நடத்துகிறது, எந்த கிரகங்களும் எந்த கிரகம் செல்கிறதோ அதற்கு ஏற்ற பலன்களை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் இந்த பிருகு நந்தி நாடி ஜோதிடம் மூலம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.